மூணார் டவுனில் கால்நடை பயணத்திற்காக முதிரைப்புழை ஆற்றின் குறுக்கே அமைக்கப்பட்டுள்ள மழைவில் பாலம் துரும்பு பிடித்து ஆபத்தாக மாறியுள்ளது. தினந்தோறும் ஏராளமானவர்கள் இந்த பாலத்தின் வழியாக பயணம் செய்கின்றனர். பாலத்தை சரி செய்ய வேண்டும் என்ற கோரிக்கையும் வலுவடைந்துள்ளது.
மூணார் டவுனிலிருந்து மாட்டுப்பட்டி சாலைக்கு செல்வதற்காகத்தான் நடைபாலமான மலைவில் பாலம் அமைக்கப்பட்டது. முதிரைப்பிள்ளை ஆற்றின் குறுக்கே பழைய சர்ச்சில் பாலத்திற்கு இணையாகத்தான் இந்த பாலத்தின் வேலைகள். ஆனால் காலப்பழக்கத்தால் மலைவில் பாலத்தின் தூண்கள் எல்லாம் துருப்பிடித்து ஆபத்தாக உள்ளன. கைப்பிடிகளாக பயன்படுத்தக்கூடிய சிறிய குழாய்கள் எல்லாம் துருப்பிடித்து சேதமடைந்த நிலையில் உள்ளன. சரியான நேரத்தில் சீரமைப்பு நடத்தவும் இல்லை. பாலத்தின் துயர்நிலை காரணமாக பயணிகள் இதன் வழியாக நடந்து செல்ல இயலாத நிலையும் தொடர்கிறது.
இந்த பாலம் இப்போ வேலை ஆரம்பித்ததுல இருந்து இந்த பாலத்தை இது வரைக்கும் மெயின்டெனன்ஸ் பண்ணலை. மெயின்டெனன்ஸ் பண்ணாமல் பாலத்தினுடைய சைடு கம்பிகள் எல்லாமே உடைஞ்சு எல்லாம் ஆபத்தான நிலைமையில தான் இருக்குது. எந்த நேரம் வந்தாலும் ஆபத்தான ஒரு சூழ்நிலை இருக்கிறதுனால அபகடம் உண்டாகிறதுக்கான ஒரு சாத்தியதை இருக்குன்னு சொல்லி பல கமிட்டிகள்லையும் தாலுக்கு விகசன சமிதியில் கொண்டு வந்தாச்சு. தாலுக்கு இல்லை டிராஃபிக் கமிட்டிலையும் பல முறை இந்த காரியத்துக்களை பற்றி எடுத்து சொல்லியிருக்கு. ஆனால் இதுவரைக்கும் மேல் நடவடிக்கை இதுவரைக்கும் ஒன்றும் எடுக்கலை. இப்போ பொதுவே மூணாறினுடைய பாலத்தினுடைய அவஸ்தைகள் எல்லா பாலங்களும் அபகடமாக சூழ்நிலை தான் இருக்குது. உடனடியாக கவர்மெண்ட் இடப்பட்டு பாலத்தினுடைய வேலைகள் ஆரம்பித்து இதில் வந்து எந்த வித உயிர் சேதங்கள் இல்லாமல் பாதுகாக்கிறதுக்கான நடவடிக்கை உடனடியாக எடுக்கணும்னு கேட்டுக்கிறோம். அப்படி இந்த பாலத்தினுடைய நடவடிக்கை எடுக்காத பட்சத்தில் மேல் நடவடிக்கைக்கு கவர்மெண்ட் பாகத்திலிருந்து உண்டாகலை அப்படின்னு சொல்லி சொன்னால் இந்த பாலத்துக்கு வேண்டி மூணாறில் ஒரு அதிசக்தமான ஒரு போராட்டத்துக்கு போக வேண்டிய சூழ்நிலை உண்டாகும்னு மாத்திரம் தெரியும்.
பள்ளிக்கூட மாணவ மாணவிகள், சுற்றுலா பயணிகள் உட்பட தினந்தோறும் ஆயிரக்கணக்கானோர் தான் இந்த பாலத்தின் வழியாக பயணம் செய்வது. பலமுறை இந்த பாலத்தை சீரமைக்க வேண்டும் என்ற கோரிக்கை முன்வைக்கப்பட்டாலும் நாள் இதுவரை எந்தவித நடவடிக்கையும் இல்லை. பேராபத்து வருவதற்கு முன்பு இந்த பாலத்தை சீரமைக்க நடவடிக்கை வேண்டும் என்பதுதான் கோரிக்கை. News bureau, Munnar.